ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்த யூஸ்க்காக ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நம்ம எடுத்திருக்கோம். அந்த வெஹிக்கிள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குதுன்னு ஒரு review கொடுப்போம். எடுத்து டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு. நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாவி சாவி வந்து நல்லா லுக்காகவும் கொடுத்துருக்கோம். ரிமோட் கண்ட்ரோலும் நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா லாக்கு, கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அன்லாக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா மூணு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வண்டி வந்து ஆன் ஆயிரும். சாவியே போட தேவையில்ல, ஆன் ஆயிரும். அடுத்து வந்து பார்த்து டிஸ்பிளே, அந்த கட்டத்துக்குள்ளே பார்த்த ரெட்டு சிகப்பு ரெட்டும் பச்சை இருக்குல்ல, அது வந்து பேட்டரியோட கெப்பாசிட்டி அறுபத்தி மூணு புள்ளி ஜீரோ ஜீரோ வந்து சார்ஜோட கெப்பாசிட்டி. மேலே ஜீரோ ஜீரோ வந்து நம்ம மீட்ரு. அடுத்து வந்து மிரரை பற்றி நம்ம சொல்லுவோம். மொத்தம் ரெண்டு மிரர் கொடுத்துருக்காங்க. ஒன்று லெஃப்ட்டு நீங்கள் பார்க்குறீங்களா, அடுத்து வந்து ரைட் சைடு அந்த மிரர் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மிரரை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியும் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல லுக்காகவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரேக்கு, லெஃப்ட் சைடு இருக்குது பிரேக்கு. அந்த லாக்கு பார்த்தீங்கன்னா லாக் பண்ணோம்னா வண்டியை மூவ் ஆஃப் ஆயிரும். லாக் எடுத்து விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வண்டி வந்து மூவ் ஆயிரும். அடுத்து லைட்டு, ட்ரிம்மு லைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் லெஃப்ட்டு அண்டு ரைட்டு ரெண்டுமே அதில் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹாரன், ஹாரன் கொடுத்துருக்காங்க. பச்சை கலர் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து ரன்னிங்கில் வந்து பேட்ரி இல்லைன்னா இதை ப்ரெஸ் பண்ணி ஆறு மணி நேரத்தில் நம்ம ஓட்டிக்கலாம்னு இருக்காங்க கமெண்ட் சைடு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அதுவும் பிரேக்கு தான், அதுவும் லாக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. நம்மளுக்கு டபுள் சைடு பிரேக் கொடுத்துருக்காங்க, டபுள் சைடும் லாக்குன்னு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா லைட்டு எப்போ மாதிரி எல்இ லைட்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. ஆஃபு ஆனு லைட்டு எல்லாமே இருக்குது இதில். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஹார்ன் தான், டபுள் சைடு இதில் ஹார்ன் இருக்குது. இது ஒன் டூ த்ரீ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான். ஃபஸ்ட்டு கீர், செகண்ட் கியர், மூணு கியர் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. அது கீழே வந்து டிஆர், டிஎன் தான் முன்னாடி போகிறது, ஆறுனா ரிவர்ஸு, டிஆர் அதுக்கு தான் அதுக்கு மீனிங். அடுத்து வந்து எல்இடி முன்னாடி வந்து லைட்டு கொடுத்துருக்காங்க, நல்லா லுக்காகவும் இருக்குது, பரவாயில்ல. எல்இடி லைட்டும் இருக்குது, டிஸ்பிளேயும் நல்லா தான் இருக்குது. இப்போ இண்டிகேட்டர் போட்டு பார்ப்போம். இண்டிகேட்டர் ப்ளஸ் ஹெட்லைட்டு போட்டிருக்கோம். ரைட் சைடில் லெஃப்ட் சைடு எரிஞ்சுக்கிருக்கு. அடுத்து வந்து லெஃப்ட் சைடு நல்லா தான் இருக்குது, நல்ல வெளிச்சமும் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து back side L E D light, right side, அடுத்து வந்து இது லெஃப்ட் சைடு.
நல்ல பவர் நல்லா நல்லா தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாச்சும் மொபைல் வைக்கிறது, சின்ன சின்ன கவர்ஸ் எல்லாமே வைக்கிறது, ஸ்டோரேஜ் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா நல்லா தான் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லெஃப்ட் சைடும் கொடுத்துருக்காங்க, ரைட் சைடும் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எதுனாலும் பொருள் பொருளை வச்சுக்கிட்டு தாராளமாக எங்கேனாலும் போகலாம். இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கால் பெடல் மாதிரி கொடுத்துருக்காங்க, ரொம்ப லென்த்தாகவும் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நல்லா பெருசாகவும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடும் உங்களுக்கு அதே மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பின்னாடி வந்து இது பேக் சைடு, இது கம்மியிலேருந்து வந்தது. நல்லா வலுருக்கு அவ்வளோதான். இது வந்து நம்ம ஆல்ட்ரேஸ் மண், இது கம்பி நல்லா தான் வெல்டிங் வச்சு கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த் பண்ணி நம்ம இப்போ லோடு ஏற்றுற மாதிரி நல்லா கவர் பண்ணி நான் வச்சுருக்கேன். கெவியாக லோடும் ஏற்றிக்கலாம், நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லாமல் லோடு கெவியாகவும் ஏற்றிக்கிட்டு போயிட்டு வந்துக்கிறோம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டு பிளேட்டு, இது வந்து மொத்தம் அஞ்சு பிளேட்டு கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு நல்லா லோடு வந்து நல்லா தாங்குதுங்க, பரவாயில்ல, நல்லா ஹெவியாகவும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் அஞ்சு பிளேட்டெல்லாம் பரவாயில்ல, நம்ம டாடா ஏசிக்கு ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. பிரச்சனை இல்லாமல் போகுது. நல்லா வண்டி வந்து மூ ஸ்மூத்தாக தான் போகுது, நல்லா குதிக்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா டயரு, டயரு வந்து நல்லா பெரிய டயர் தான் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது. சைஸு தொண்ணூறுக்கு நூறு. இது டிஸ்க்கு இதுலேயும் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பார்த்திங்கன்னா அதே டயர் தான், சில்வர் கலர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. இதுவும் டிஸ்க்கு தான். ரைட், இப்போ பார்க்குற லெஃப்ட்டு, அடுத்து பார்க்குறது வந்து உங்களுக்கு ரைட் சைடு. ரைட் சைடு வந்துருச்சுங்களா? இதுவும் அதே தான். மூணுமே உங்களுக்கு நல்ல டிஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. பிரேக்கு ரெண்டு பிரேக்கு, ஆனால் நல்லா பவராக தான் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் சீட்டு தான் கொடுத்துருக்காங்க, டபுள் சீட்டு கிடையாது. இதில் கீழே பார்த்தீங்கன்னா சாவி மொத்தம் ரெண்டு இருக்குது, மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்குது. மேலே வந்து என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாவி போடுவோம். சாவி போட்டு ஓப்பன் பண்ணால் சீட்டு ஓப்பன் ஆகும். சீட்டுக்கு அடியில் வந்து நல்லா ஸ்பேஸ் நல்லா தான் இருக்குது. நல்லா பெரிய ஸ்பேஸ் தான். நம்ம சார்ஜர் வைக்கிறது, ஏதாச்சும் லாங்கில் போனோம்னா ஏதாச்சும் பொருள் வைக்கணும்னா இதை வச்சுக்கலாம். ஓகே, லாக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சாவி எடுத்துகிட்டு கீழே நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அது எதுக்காகனா நம்ம பேட்ரியோட இது கெப்பாசிட்டி, இதுதான் பேட்ரி. இந்த இடம் தான் கே பேட்ரி இருக்குது. இதை எடுக்கணும். எடுத்தால் உள்ளே வந்து ஒரு பேட்ரி இருக்குது. ம் இதை எடுத்து தான் நீங்கள் பார்க்குறீங்க. எடுப்போம், ஒன்று ஒன்றா பேட்ரி எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் வர மாட்டுது, வர மாட்டுது. புஷ் பண்ணி எடுத்தால் வரும். நல்லா இரும்புல கொடுத்துருக்காங்க, நல்லா வெயிட்டாக இருக்குங்க, தூக்க முடியல.
இங்கே வச்சுட்டு இது வந்து பேட்ரிக்கு ஒரு சேஃப்டிக்கு நான் வச்சுருக்கேன். கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க கமெண்ட் சைடு. இதை ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து கீழே வச்சுட்டு இதாங்க பேட்ரி. ஆனால் பேட்ரி பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாதுங்க, நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. வெயிட் நல்ல வெயிட்டு, என்னால் தூக்க கூட முடியல. இது சைடில் இருக்கிறது வந்துங்கன்னா அதுதான் ப்ளக் பாயிண்ட்டு. இங்கேருந்து எல்லா பக்கமும் வந்து சப்ளை ஆகுது, வயரு லைட்டிங் எல்லாமே அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா, ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணி பார்த்தோம்னா இது வந்து இது வந்து நல்லா தான் கெப்பாசிட்டி வந்து அறுபது ஏக்கச்ச அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இருபது வாட்ஸ் தான் இது யூஸ் பண்ணுறோம். இன்னும் நல்லா தான் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் சார்ஜ் போட்டால் நல்லா ஃபுல்லாக ஆகிடுது. பிக்கப்பு வந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குறை சொல்கிற வரைக்கும் இல்லை, நல்லா தான் போய்க்கிருக்கு. லோடு வந்து நல்லா தான் ஹெவியாக ஏற்றுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெவி லோடு அப்படின்னா ஆஃப் ரோடு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். மொத்தம் மூணு வகையான ரோடில் ட்ரை பண்ண போகிறோம். ஒன்று ஆஃப் ரோடு, அடுத்து கில்ஸு, அடுத்து லோடு வச்சு மூணுமே ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். மூணுமே ட்ரை பண்ணிவிட்டு வண்டி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, அதை வந்து கொஞ்சம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு உங்களுக்கு நல்ல முறையாக சொல்கிறேன் நான். இதை வந்து லாக் பண்ணுறோம் நம்ம. இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். லாக் ஆகிடுச்சுங்க. புஷ் பண்ணி புஷ் பண்ணி உள்ளே அமைக்கணும். ஏன்னா இந்த கேப்பில் வந்து தண்ணி போயிடக்கூடாது. தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா பேட்டரியில் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் சிக்கலாயிரும். அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து க்ளோஸ் பண்ணி நம்ம லாக் பண்ணணும். லாக் ஆக மாட்டுது. லாக் பண்ணோம்னா கரெக்டாக தான் இருக்கும். லாக் அமுக்கணும், புஷ் பண்ணால் நம்ம லாக் ஆயிரும், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் மோட்ரு முக்கியங்க. இதுதாங்க அந்த மோட்ரு. மோட்ரு பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. எந்த குறைச்சும் குறையும் சொல்ல முடியாதுங்க. நல்லா தான் இருக்குது. அடுத்த வீடியோ பார்ப்போம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபுல் review பார்த்துக்கிறீங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா குறைகள் சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. வண்டியை ஒரு நல்ல லுக்காகவும் கொடுத்துருக்காங்க. லோடு ஏற்றி போகும்போதும் சரி, அன்லோடு அண்டு புல்லு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நல்ல குவா நல்லா தான் இருக்குது. குறைகள் சொல்கிற மாதிரி நல்லா குறைகள் இல்லாத மாதிரி தான் இருக்குது இந்த வண்டியில். நான் போக போக தான் இந்த வண்டியோட க நிறைகள் குறைகளை பார்த்து சொல்ல முடியும். அடுத்த வீடியோ பொறுத்தீங்கன்னா ஆஃப் ரோடு ட்ரை பண்ண போகிறேன். அடுத்த வீடியோ வந்து நல்லா தான் இருக்கும். ஒரு கில்ஸ் பார்க்க போக போகிறோம், ஆஃப் ரோடு ட்ரை பண்ண போகிறோம், கெவி லோடை ஏற்ற போகிறோம். கொஞ்சம் அட்வென்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வண்டியில். நல்லா தான் இருக்கும். சரிங்க, அடுத்த வீடியோ பதிவு சந்திப்போம். பாய்.